வணக்கம் நண்பர்களே. வாசனை தரக்கூடிய மலர்களில், அதுவும் பூஜைக்கும் பயன்படுத்தக்கூடிய மலர்களில் முக்கியமானது மல்லிகை. மல்லிகையில் பல வெரைட்டிஸ் இருக்குது. முக்கியமானதாக நம்ம வந்து நம்ம பயன்படுத்தக்கூடியது மல்லிகைன்னு காமனாக சொன்னால் நிறைய மல்லிகை இருக்குது. மைசூர் மல்லிகை, பவள மல்லிகை, அதெல்லாம் இல்லாமல் உண்மையான மல்லிகை செடிகள் தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்கிட்ட என்னென்ன மாதிரியான வெரைட்டிஸ் இருக்குன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம தலையில் கட்டி வைக்கக்கூடிய மதுரை மல்லின்னு சொல்லக்கூடிய ஒற்றை அடுக்கு உள்ள மல்லிகைப்பூ. இது வந்து இந்த செடி வந்து இப்போ நான் சரியாக ப்ரூன் பண்ணாதனால அதிகமாக பூக்கள் தரல. பூக்கள் வந்து நிறைய பூக்கணும்னா நல்லா வெட்டி விட்டுறணும். நல்லா ப்ரூன் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து தளிர்கள் வந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். அதுவும் இந்த சம்மரில் நிறையவே பூக்கள் பூக்கக்கூடியது இந்த மதுரை மல்லி. ரெண்டாவது காமிக்கிறது இதுவுமே ஓரிதழ் மல்லிகை தான். இது வந்து நல்ல பெரிய பூவாக இருக்கும். மொட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு மேலே இருக்கும். ராமபாணம்னு சொல்லுவாங்க. நல்லா இதுவுமே நல்ல வாசனை தரக்கூடியது. இது வந்து நல்ல ஒரு கொடி கொடியாக போகக்கூடியது. கொடியாக வேணாலும் வளர்க்கலாம், இல்லைன்னா ஸ்hrub மாதிரி வெட்டி விட்டு தொட்டிக்குள்ளேயே வச்சு வளர்க்குறதுனாலும் வளர்க்கலாம். அடுத்ததாக காமிக்கிறது வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மல்லி. சங்கரபுரா மல்லின்னு சொல்லுவாங்க, உடுப்பி மல்லின்னு சொல்லுவாங்க. கர்நாடகாவில் வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த மல்லிகை. இந்த மல்லிகை பார்க்கறதுக்கு மொட்டுக்கள் வந்து கிட்டத்தட்ட முல்லை அரும்பு மாதிரி இருக்கும். அதோட கொஞ்சம் நல்லா நீளமாகவே இருக்குது. கட்டுறதுக்கும் நல்லா ஈஸியாக தான் இருக்குது. நல்லா பூக்கள் வந்து நல்லா அதிக வாசனை இருக்குது. இந்த மல்லிகை வந்து ஜாஸ்தியாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது இல்லை, சில இடங்கள்ல தான் இப்போ கிடைக்குது இந்த உடுப்பி மல்லிகை வந்து. இலைகளுமே கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் குட்டி குட்டி இலைகளாக தான் இருக்குது. நார்மல் மதுரை மல்லி இலைகளை விட கொஞ்சம் சின்ன சைஸாகவே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து இருக்கிற மல்லி வந்து கனக மல்லின்னு சொல்லுவாங்க. நானா இந்த வெரைட்டி வந்து என்கிட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா இருக்குது. பெரிய கிட்டத்தட்ட நல்ல பெரிய மரம் மாதிரி வந்துருச்சு. இதில் வந்து பார்க்கறதுக்கு இருவாச்சி மாதிரி இருக்கும். அதோடைய மொட்டுக்களுமே கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இலைகள் வந்து வித்தியாசமாக நல்ல ஒரு டார்க் பச்சையில் இலைகள் வந்து லாஸ்ட்ல எட்ஜஸ்ல வந்து ஒரு மாதிரி ஊசியாக வந்திருக்கும். இந்த மல்லி வந்து நான் வாங்கும்போது ராஜ மல்லின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இதுதான் வந்து கனக மல்லின்னு சொல்லிட்டு. நல்லா அடுக்காக தான் இருக்குது. மூணு அடுக்கு இருக்குது இந்த பூக்களில். இந்த பூக்களுமே நல்ல வாசனையாக இருக்குது. ஆனால் இதை பறித்து வச்சிட்டோம்னா மலரவே மலராது. மலர்ந்த பிறகுதான் நம்ம பறிக்க முடியும். காம்புகள் குட்டையாக தான் இருக்கும். ஊசி வச்சு கோர்த்து வந்து நம்ம தலையில வைக்கலாம். கெட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.
இதழ்கள் வந்து இருவாச்சி மாதிரி ரொம்ப ஊசியாக இல்லாமல் கொஞ்சம் ரவுண்டாக தான் இருக்குது. அடுத்த மல்லி வந்து அடுக்கு மல்லி, குண்டு மல்லின்னு நம்ம சொல்லக்கூடிய வெரைட்டி. இந்த மொ இதில் வந்து கண்டுபிடிச்சிடலாம், நம்ம அந்த இலைகள் வச்சுமே இதில் கண்டுபிடிச்சிடலாம். அது போக இதில் வந்து அரும்பு எடுக்கும்போது அப்படியே முத்து முத்தா வந்து ஒரே கொத்துல பத்து பதினஞ்சு மொட்டுக்கள் சேர்ந்தாப்புல வரும். நல்ல வாசனையாக இருக்கக்கூடியது. காம்பு வந்து கட்டையாக இருக்கும். இதை கட்டை முல்லைன்னு கூட சொல்கிறாங்க கேரளாவில். எங்கள் ஊர் பக்கம்லாம் இதை வந்து குண்டு மல்லின்னு தான் சொல்லுவாங்க. குண்டு மல்லின்னு சொன்னாலே நல்லா எல்லாருக்குமே தெரியும். இலைகள் வந்து நல்லா பச்சை கலரில் இருக்கும். அடுத்த காமிக்கிற வெரைட்டியுமே இதை வந்து ராமேஸ்வரம் மல்லின்னு சொல்லுவாங்க. இதுவும் கிட்டத்தட்ட குண்டு மல்லி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதோட இலைகள் வந்து அவ்வளவு கரும்பச்சையாக இருக்காது. கொஞ்சம் இலைகள் வந்து நல்லா பெருசாகவே அந்த இதழ்கள் பார்த்தீங்களா கொஞ்சம் ஊசியாக கொஞ்சம் தனித்தனியாக இருக்கும். இந்த பூக்கள் பார்த்தீங்களா இதுவுமே வந்து அடுக்கு மல்லி மாதிரியே வந்திருந்தாலும் சிலதுல டபுள் பெட்டல் இருக்கும், சிலதுல ட்ரிபிள் பெட்டலும் இருக்கும். இதுவுமே நல்ல வாசனை தரக்கூடியதான் இந்த ராமேஸ்வரம் மல்லி. எல்லாமே ஜாஸ்மின் வெரைட்டிஸ் சேர்ந்தது தான். ஆனால் நம்ம வந்து நர்சரிஸில் பார்த்து வாங்கும்போது பூக்களும் இலைகளையும் வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். நார்மலாக அவங்க வந்து குண்டு மல்லின்னு சொல்லி கொடுத்தாலுமே நம்ம வந்து அந்த பூ சைஸையும் இலைகளையும் வச்சுமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சது ரோஜா மல்லின்னு சொல்லக்கூடியது. இதை வந்து அரேபியன் ஜாஸ்மின்னு சொல்கிறாங்க, பத்தடுக்கு மல்லின்னு சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரோஜா பூ சைஸ் மாதிரி பூக்கும், நிறைய மொட்டு எடுக்கும், சிங்கிளாகவும் பூக்கும், நிறைய கொத்தாவும் பூக்கும். மேக்சிமம் வந்து தனித்தனியாக தான் எனக்கு வந்து மொட்டுக்கள் வச்சிருக்கு. சில டைம் தான் வந்து ரெண்டு மூணு பூ சேர்ந்தாப்புல இருக்கும். இதுக்கு நல்லா அதிகப்படியான முட்டைத்தூள் வரும். இந்த மாதிரி ஆர்கானிக் கம்போஸ்ட்டு அதெல்லாம் கொடுத்தோம்னா நல்லா பூக்கள் வந்து செழிப்பாகவே வளரும். இந்த ரோஜா மல்லியை வந்து நம்ம நர்சரியில் பார்த்து வாங்கும்போது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இலைகள் பார்த்தீங்கன்னா ஒரே சைடாக மூணு இலையாக சேர்ந்தாப்புல இருக்கும். அடுத்தடுத்து ஒரு ஒரு அந்த ஆப்போசிட் ஆப்போசிட் இலைகளாக இருக்காது, மூணு இலைகளாக சேர்ந்தாப்புல இருக்கும். அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஃபைனலாக இந்த தெரிகிறதான் வந்து இருவாச்சி மல்லி. ரொம்ப ரொம்ப நல்ல வாசனை தரக்கூடியது. நல்லா அந்த பெட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஷார்ப்பாக மூணு அடுக்கு நாலு அடுக்குல போகும்போது ஒரு பூவை கூட நம்ம பறித்து இந்த ரோஜா மல்லி மாதிரி ஹேர் பின் வச்சு சைடில் வச்சு குத்திட்டு போகும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பூக்களுடைய காம்பு வந்து நல்லா நீளமாகவே இருக்கும். இலைகளுமே நல்லா ஊசி ஊசியாக இருக்கும். அந்த பெட்டல்ஸ் எப்படி ஷார்ப்பாக இருக்கோ அதே மாதிரி இந்த இலைகளுமே நல்லா ஊசியாக இருக்கும். இதை வச்சே நம்ம வந்து இருவாச்சி மல்லியுமே கண்டுபிடிச்சிடலாம். இந்த செடிகளுக்குமே நல்லா எல்லா மல்லிகைகளுக்குமே வாசனை இருந்தாலும் இந்த இருவாச்சி மல்லிகைக்கும் நல்ல ஒரு வாசனை இருக்குது. இந்த இருவாச்சி மல்லிகை அப்புறம் அடுக்கு மல்லிகை பூக்கள்லாம் நம்ம வந்து அந்த பெட்டல்ஸ் வந்து ஒன்றொன்னா தனித்தனியாக பிரித்து எடுக்கும்போது ஒவ்வொரு பூவாக நம்மளுக்கு வந்து தனித்தனியாக கிடைக்கும். இந்த மனதை மயக்கும் மனம் வீசக்கூடிய மல்லிகை பூச்செடியினுடைய வகைகளை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக்கும் கொடுங்க இந்த வீடியோவுக்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.